சொல்லு. செல்வம் ஐயா அவர்கள் நம்முடைய வெள்ளிமலையை சேர்ந்த கண்டிக்கல் கல்லாடி அம்மன் நாடக குழுவுக்காக அர்ஜுனன் தபசு என்று சொல்லக்கூடிய நாடகத்துல வெடிய வெடிய இந்த நாடகத்தை கண்டு படம் பிடித்து யூடியூப் மூலியம் அனுப்பி வைத்த இந்த ஐயா, நம்ம செல்வன் ஐயா அவர்களுக்கு நம்முடைய நாடகத்தின் குழுவின் சார்பாக இந்த மலர் மாலைகளை பொன்மாலையாக வழங்குகிறேன்.
கைத்தட்டு, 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 கைத்தட்டு.
ஐயா, வாங்க. ரெண்டு விஷயம். ஒன்று காவு கொடுக்கணும், ஒன்று உங்களுக்கு பணம் கொடுக்கணும்.
பார்த்தீங்களா?
புடிச்சிட்டு வந்துட்டீங்களா?
புடிச்சிட்டு வந்துட்டாங்க. வாங்க, கொடுக்குறாங்க, வாங்க.
எங்களோட கோயில்.
Selvam Giramiya YouTube Therukoothu YouTube channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த எங்களது நாடகத்தை, தவசு நாடகத்தை 2 வாரத்தில் எங்கள் நாடகத்தை கண்டு களிக்கலாம்.
அது மட்டும்.
நன்றி, வணக்கம். எங்களது செல்வன் யூடியூப்பை தொடர்ந்து பாருங்க, நல்லதை தெரிந்து கொள்ளுங்க. குறைந்த செலவில் நிறைந்த நாடகம் நடித்துக் கொடுக்கப்படும். எங்கள் செல்வன் அவர்களுக்கு எங்களது நாடகத்தின் குழுவின் சார்பாக எங்களது நன்றியும் மனமார்ந்த வணக்கத்தையும் அவர்களுக்கு தெரிவித்து இப்பொழுது எங்கள் நாடகத்தை முடித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.